முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் முப்பது. முதல் எழுத்துக்கள் வந்து முப்பது. உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய ரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். பிற எழுத்துக்கள் வந்து தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இருக்கிறனால முதல் எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சார்பெழுத்துக்கள் அப்படின்னா முதல் எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். பத்து வகைப்படும். முதல் எழுத்து அப்படிங்கிறது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வருவது முதல் எழுத்து. சார்பெழுத்து வந்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வரனால சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் லிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு பத்து வகை இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு உயிர்மெய் அப்படின்னு பார்த்தோம்னா மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உய் மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றோடு ஒன்று சேர்றதால நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்து தோன்றுது. உயிர்மெய் உயிர்மெய் எழு உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யுயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் வந்து ஒலி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். ஆனால் வரி வடிவம் வந்து மெய் எழுத்தை ஒத்திருக்கும். அதாவது ஒலி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்துருக்கும், மெய்யும் உயிரும் சேர்ந்துருக்கும். ஆனால் வரி வடிவம் வந்து மெய் எழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவத்தில் வந்து மெய்யெழுத்து ஒத்திருக்கும். ஆனால் ஒலிக்கிற கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும். அடுத்தது ஆயுதம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்தன் வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு இதுக்கு வேறு பெயர்கள் இருக்குது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். நுட்பமான ஒலி முறைப்பு முறையை உடையது. தன் எழுத்துக்கு முன்னாடி வந்து குறில் மட்டும்தான் வச்சுருக்கோம். தனக்கு பின்னாடி வந்து வல்லின உயிர்மெய் எழுத்தை பெற்றிருக்கும். இடையில மட்டும்தான் வரும். இந்த மூணு பாயிண்ட்ஸ் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கணும் ஆயுத எழுத்தை பற்றி. ஒன்று, குறிலுக்கு முன் குறிலுக்கு அடுத்ததாக தான் வரும். அப்புறம் தன்னுடைய எழுத்துக்கு அடுத்ததாக பின்னாடி வர எழுத்து வந்து ஒரு வல்லின உயிர்மெய்யாக தான் இருக்கும். வல்லின உயிர்மெய்யாக தான் இருக்கும். அந்த கசட தபரங்கிற அந்த எழுத்துக்குள்ளார தான் இருக்கும். அதே மாதிரி இடையில தான் வரும், தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்தும் ஒரு சார்பெழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.